அவர்களை சேத்தியாத்தோப்பில் வந்து சூசைட் பண்ண போனார் ஐயா. அவரை மீட்டு கொண்டு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி பஸ்ஸுக்கு வந்து இப்போ ஆட்டோவுக்கு போயிட்டுருக்கோம். நீங்களும் ஏதோ மது அருந்திட்டு ஏதாவது சூழ்நிலையில் கடந்தாங்கன்னா அவங்கள காப்பாற்றி உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க ஐயா. குடிகாரன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடாதீங்க. நம்ம சமூகம் ஒரு இந்தியனாக வேலை செய்யுங்க என்று அன்போடு தெரிவிக்கிறோம் ஐயா.
நான் இன்னும் குளிக்கவே இல்லையா? ஏன் போட்டோ எடுத்த? முதலாளி, நான் குளிக்கவே இல்லை. செத்துறான் மனுஷன்.
அண்ணன் பேர் என்னண்ணா?
எனக்கு சாப்பாடு என் பேர் ரமேஷ்.
இல்லை, உன் பேர் என்ன? ரமேஷ் அண்ணனை வந்து சூசைட் பண்ண போயிட்டார் அண்ணா. அண்ணனை கொஞ்சம் ஏதோ கேன்வாஷ் பண்ணி கொண்டுட்டு வந்து இப்போ ஆட்டோவில் பஸ்ஸிலலாம் ஏற்றிட்டு வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி வந்து சரக்கு அடிச்சுட்டு இனி வந்து எல்லாம் நம்ம சாகணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? 3 பொட்டை புள்ள இருக்குது, ஒரு பையன் இருக்காங்க.
அதான் நீ இருக்க.
நல்லது செய்யணும் என்று அன்போடு தெரிவித்துக்கொண்டு அண்ணனை கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துட்டோம். அவருடைய அண்ணன் தான் இவர். இந்த வீடியோவில் பார்க்குறவர் ரமேஷ் அண்ணன் சொல்லிட்டு நம்ம யதார்த்தமாக போய் சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோட்டில் இறங்கும்போது அண்ணன் அவர்களை பார்க்குறோம். மது போதையில் கீழே கிடக்கிறாரு. அவர் தட்டி எழுப்புகிறோம். நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், என்னை விட்டுடுங்க, என் மனைவிக்கும் எனக்கும் சண்டைன்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாரு. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சண்டைகள் இருக்கலாம். அவருக்கு அண்ணனுக்கு வந்து 3 பெண் குழந்தைகள் இருக்குது. ஒரு பெண் குழந்தைக்கு 23 வயசாகுது, மூத்த பெண்ணுக்கு. கடைசியாக வந்து ஒரு பையன் இருக்காப்புல. 3 பெண் பிள்ளைகள் ஒரு பையன் இருக்கும்போது தற்கொலைன்னு போகிறீங்க மது அருந்தி விட்டு, இது தவறான முடிவு. இப்போ அண்ணனால் நம்ம ஒரு நாள் நம்ம மாவட்ட ஆட்சியரை நாங்கள் வந்து மயிலாடுதுறை போக வேண்டிய ஆள். இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு போக வேண்டியவரை கங்கை கொண்ட சோழபுரத்துக்குள்ளேருந்து அந்தாண்ட ஒரு 2-3 கிலோமீட்டரு அண்ணனுடைய வீடு. ரமேஷ் அண்ணன் ரொம்ப டார்ச்சர் பண்ணார் அண்ணன். ஒரு எல்லாருமே கடந்து போயிடுவாங்க, வெயிலில் கிடக்கிறாருன்ட்டு அண்ணனை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவர்கிட்ட பேசி ஒரு நல்லதை செய்யும்போது ரொம்ப அண்ணன் டார்ச்சர் கொடுத்தாரு. சாப்பாடு கேட்டார், வாங்கி கொடுத்தோம். பீடி கேட்டார், வாங்கி கொடுத்தோம். தண்ணி கேட்டார், வாங்கி கொடுத்தோம். ஆனால் அண்ணனை 1:30 மணிக்கு நாங்கள் சாப்பிட வச்சோம். ஆனால் நாங்கள் சாப்பிட்டது 4 மணிக்கு. அவ்வளோ ஒரு இது பண்ணி அவரை நம்ம பொறுமையாக பேசி பேசி கொண்டு போய் வீட்டில் சேர்த்துட்டு வந்துட்டோம் என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம். இனி இந்த மாதிரி மது அருந்துறவங்க வெளியில் போகாதீங்க ஐயா. குடும்பத்தில் சண்டை போட்டுட்டு நீங்கள் இறந்துட்டீங்கன்னா குடும்ப சுமை வந்து இன்னும் உங்களுடைய பெற்ற பிள்ளைங்களுக்கு சேர்ந்துடும். குழு பணம் அது இதுன்னு ஏற்கனவே ஒரு கடன் சுமை குடும்பத்து மேலே இருக்குது. நீங்கள் இறந்துட்டீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக போயிட்டீங்க. ஒரு பஸ்ஸில் போய்